தெரு நாய்களால் அதிகரிக்கும் சாலை விபத்துக்கள், வெறி பிடித்த நாய்களை அகற்றுவதில் தவறில்லை, பொதுமக்கள் கருத்து. வணக்கம். ஈரோடு மாவட்டம் அக்ரஹாரம் பகுதியில் தெரு நாய்களால் அதிக சாலை விபத்து நடைபெறுவதாக அப்பகுதி மக்கள் தெரிவித்தனர். தற்போது அதிகரித்து வரும் தெருநாய்களின் தொல்லைகளால் குழந்தைகளும் வயதானவர்களும் வாகனத்தில் செல்பவர்களும் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகி வருகின்றனர். இது சம்பந்தமாக சமூக வலைதளங்களிலும் பல்வேறு கருத்துக்களும் வைரலாகி வரும் நிலையில் ஈரோட்டிலிருந்து பவானி செல்லும் அக்ரஹாரம் பகுதியில் தெரு நாய்களால் மிகுந்த தொல்லை ஏற்படுவதாக பொதுமக்கள் தரப்பிலிருந்து வந்த கருத்தின் அடிப்படையில் கள ஆய்வு செய்தபோது எங்கள் பகுதியில் தெருநாய்களின் தொல்லை மிகவும் அதிகமாக உள்ளது. நாங்கள் பல முறை நகராட்சியில் புகார் கொடுத்தோம். அவர்களும் வந்து நாய்களை பிடித்து சென்று திரும்பவும் இங்கேயே கொண்டு வந்து விடுகின்றனர். இதனால் தெருநாய்கள் அதிகமாகிறதே தவிர எங்களுக்கு தொல்லைகள் நின்றபாடில்லை. எனவே அதிகமாக உள்ள நாய்களையும் வெறி பிடித்த நாய்களையும் நகராட்சி நிர்வாகம் உடனடியாக நடவடிக்கை எடுத்து அதற்கான மருத்துவ முறையை கையாண்டு நாய்களுக்கு தகுந்த மருத்துவ முறையை கொடுக்க வேண்டும் அல்லது நாய்களை இந்த பகுதியிலிருந்து முற்றிலுமாக அகற்ற வேண்டும். இப்பகுதியில் வரும் வாகனத்தில் பல்வேறு விபத்துக்கள் ஏற்பட்டு குழந்தைகளும் வயதானவர்களும் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகின்றனர் என தெரிவித்தனர். மேலும் ஈரோட்டிலிருந்து பவானி செல்லும் அக்ரஹாரம் வழி முழுவதும் தெரு நாய்களின் தொல்லை அதிகமாக இருப்பதால் நகராட்சி நிர்வாகம் உடனடியாக இதற்கான நடவடிக்கையை எடுத்து பொதுமக்களுக்கு தீர்வு அளிக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் கருத்து தெரிவித்தனர். ஈரோட்டிலிருந்து செய்தியாளர் யோகேஸ்வரி.